Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு குமரகுரு அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓபிசி பிரிவினர் கோட்டாவை வந்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க போகிறது காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு மோடி வந்து பல இடத்துல விமர்சனம் பண்ணிட்டு வராரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நீங்கள் இடஒதுக்கீடுன்னா என்னென்னா, நீங்கள் இட இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது யார் என்ன சாதியில் இருக்காங்களோ அந்த சாதியில் என்னென்ன பிரிவில் இருக்காங்களோ அதில் இருப்பாங்க. அதில் அவங்க கன்வெர்ட் ஆனாங்கன்னா அவங்க அப்படியே கிறிஸ்டியன். இப்போ சப்போஸ் ஒரு நாடார் இருந்தாங்கன்னா அவங்க கிறிஸ்டினாக கன்வெர்ட் பண்ணாங்கன்னா நாடார் கிறிஸ்டியன் அப்படின்னு வச்சுப்பாங்க. அந்த நாடார் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா பிசி, அவங்க பிசியில் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஜா அதர் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய பிற வகுப்பினரில் ஒரு மு முஸ்லீம் ஒரு ஒரு ஹிந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனார்னா அவர் அதிலே கண்டினியூ பண்ணுவார். மதங்களுக்கு எப்பவுமே இடஒதுக்கீடு கிடையாது. மதங்களுக்கு வந்து ஓபிசி இதெல்லாம் கிடையாது. ஆனால் கர்நாடகாவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப காலம் முன்னாடியே எல்லா இஸ்லாமியனும் ஓபிசின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து சில இஸ்லாம இஸ்லாமியர்கள் வந்து அதர் கம்யூனிட்டிஸில் இருப்பாங்க. அது உயர் சாதின்னு அது மாதிரி ஒரு வார்த்தை இல்லை, ஒரு புரிதலுக்காக சொல்கிற உயர் ஜாதியினர்னு சொல்லக்கூடிய அதில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மரக்காயர், இன்னும் குறிப்பிட்ட சில கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கும் பிற வகுப்பினர் இருக்காங்க, ஓசி, அவங்களாம் ஜென்ரல் கோட்டாவில் வருவாங்க. கர்நாடகாவில் அது என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே நாளில் கொண்டு போய் முஸ்லீம் எல்லாரையும் கொண்டு போய் ஓபிசி ஆக்கிட்டாங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரி ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் வந்தால் முஸ்லீம் அனைத்து அத்தனை பேரையுமே கொண்டு போய் ஓபிசியை சேர்த்துருவாங்க, அதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத அதை மேற்கோள் காட்டி பிரதமர் சொன்னார். அது வந்து ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. அப்படி இவங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸில் நெக்ஸ்ட் அதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு இதுவாக தான் எடுத்துக்கணும், குற்றச்சாட்டை தான் எடுத்துக்கணும்.
சார், அதே மாதிரி வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு முறையே இருக்காதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா மோடி பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், குறிப்பாக மோடி அவர்கள் பிரதமர் ஆனார்னா ஒரு கிறிஸ்டியன் இருக்க மாட்டாங்க, ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டாங்க இந்தியாவில், அடித்து விரட்டப்படுவார்கள் அவங்கெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. பத்தொம்போது வரைக்கும் நல்லா இருந்தாங்க. பத்தொம்போதில் என்ன சொன்னாங்கன்னா ரேஷன் கடையெல்லாம் மூட போகிறாங்க, மோடி வந்தால் அதிபர் ஆட்சி தான் இருக்குன்னாங்க. அதுவும் முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. எல்லா இஸ்லாமியரும் எல்லா கிறிஸ்டியன்ஸும் எல்லா மைனாரிட்டியும் நல்லா சேஃபாக இருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி அவர்கள் வந்துட்டால் இனிமேல் தேர்தலே இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது, அதிபர் ஆட்சி வந்துடும், ஹிட்லர் ஆகிடுவார். அதாவது இது எதை சொன்னால் மக்கள்கிட்ட வந்து ஒரு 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 கேட்சியாக இருக்குமோ அதை சொல்கிறது தான் அவங்களோட ஃபேஷன். மக்கள் அதெல்லாம் என்றைக்கும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க தயாராகவும் இல்லை.
அப்போ வந்து இது ஒரு அச்சுறுத்தல் காரணமாக தான் சொல்றாங்க.
ஏதாவது ஒன்று சொல்லணும், மோடின்னா ஏதாவது சொல்லணுமே. மோடி வந்து லஞ்சம் வாங்குவான்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. மோடி நாட்டுக்கு எதிராக செய்வார், காட்டி கொடுப்பாரு, அவர் பாகிஸ்தானுக்கு இடத்த கொடுத்துருவாருன்னு சொன்னால் சிரிப்பாங்க, குழந்தை கூட சிரிக்கும். அவர் மேலே என்ன சொல்ல முடியும்? இது ஒன்று தான் சொல்ல முடியும், வந்து அதிபர் ஆகிடுவார் அப்படின்னு சொல்கிறது. குஜராத்தில் சொன்னது தான் இப்போ சொல்கிறாங்க. அவங்க அவர் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிட்டு தானே போகிறாரு.
அதனால தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு இந்த மாதிரி இடஒதுக்கீடு என்ற முறையே இருக்காது பாஜக ஆட்சிக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு அதனோட தொடர்ச்சி என்ன சொல்றாங்கன்னா, அதனாலதான் வந்து மக்கள் எவ்வளவு தொகை இருக்காங்கன்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பையோ இல்லைன்னா சாதிவாரி கணக்கெடுப்பையோ எடுக்காமல் இருக்கிறாங்க, உத்தரவாதம் கொடுக்கல. இப்போ தேர்தல் manifesto ல கூட இந்த மாதிரி இடஒதுக்கீடு பத்தி எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இடஒதுக்கீடு பற்றி இல்லை, அவங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்றது எல்லா பல ஸ்டேட்டில் நடத்திட்டாங்க, பீகாரில் நடத்திட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டில் நடத்துறது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏன் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தணும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தி அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நடத்தி அதனோட டேட்டாவை கொடுத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்க போகிறாங்க. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுக்கணும்னு சொல்கிறது அது சரியாக படலை. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இன்னி வரைக்கும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்த சர்வே தான் இப்போ திரும்பி வந்தால் கண்டிப்பாக எடுக்கப்படும். ஸ்டேட் வழியாக எடுக்கலாம், சென்ட்ரல் வழியாகவும் எடுக்கலாம். அது எடுத்தனால அது அது எடுக்கிறதுனால இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை, கிறிஸ்டியன்ஸுக்கு பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது. இன்னும் கேட்டிங்கன்னா அது வேறு மாதிரி கேட்டிங்கன்னா தான் முதல்ல நம்ம கணக்கீடு படி அவங்க மைனாரிட்டினாங்க. சில ஸ்டேட்டில் வந்து இவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க. இப்போ கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் மெஜாரிட்டியாக இருக்காங்க. கேரளாவில் ஒரு வழக்கே போட்டிருக்காரு ஒருத்தர், இங்கே ஹிந்துஸை வந்து நீங்கள் மைனாரிட்டியாக ட்ரீட் பண்ணுங்கள், கான்ஸ்டியூஷனில் என்னெல்லாம் மைனாரிட்டி கொடுத்துருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே ஹிந்து கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதனால கணக்கு எடுத்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு இது அதிகமாக தான் ஆகும், கம்மியாகாது.
சார், இப்போ இந்த விவிபேட் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து நூறு சதவீதம் சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க தொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வழக்கை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? உச்சநீதிமன்றம் இதை ஏன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க?
மின்னணு வாக்குப்பதிவுன்றது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ ஆட்சி கவிழ்ந்திருக்கு, எத்தனையோ ஆட்சி வந்திருக்கு. இன்றைக்கி இங்கே திமுக ஆட்சி நடக்கிறதுக்கு காரணமும் அதே மின்னணு வாக்கு வாக்குப்பதிவு தான். திடீர்னு ஏன் அவங்க கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும், அவங்க தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. எது மேலேயாவது பழி போடணும். இப்போ இருக்கிறது வந்து இந்த இவிஎம் மிஷின் மேலே தான் ஃபால்ட்டுன்னு இப்போயே சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்க. கிராமத்தில் இருக்கிற மக்கள் ஏமாத்திடலாம்ல. இந்த வருமா அவங்க மோடி வந்து எல்லா எல்லா மிஷினையும் சரி பண்ணிட்டார், ஒரு மாதிரி ஆக்கிட்டார், ஒரு பட்டன் அழுத்தினா இந்தியா முழுக்க தாமிரவில் விழுந்துருச்சு, அதனால தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்ல. ஏதாவது ஒரு காரணத்துக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறது அல்டிமேட்டாக, நீங்கள் நான் கொண்டு வந்து வைங்க, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுங்கள், some someone will come and demonstrate, please வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டெக்னோக்ராட் சாதாரண ஆள் கிடையாது, டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கிறவங்க ஒருத்தர் ப்ரூவ் பண்ணுங்க இதில் பண்ணலான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாமல் சும்மா அலிகேஷன் மட்டும் சொல்லிட்டே போகிறது வந்து தப்பு. இனிமேலும் we cannot go back to the ballot paper. ஏன்னா we have seen what had happened. நாங்கள் எங்கள் கண்ணாலே நாங்கள் பார்த்துருக்கோம் பேலட் பேப்பர் இருக்கும்போது நடந்த கொடுமைகள். பூத் ரிக்கிங் இருக்கும், பூத் கேப்சர் இருக்கும், உள்ளே வருவானுங்க, அவங்க பாட்டு பேப்பர் எடுத்து டக்கு டக்குன்னு குத்தி அப்படியே உள்ளே போட்டுருவாங்க. இதெல்லாம் நடந்தது. நாங்கள் திருப்பியும் பழைய காலத்துக்கு கொண்டு போக விரும்பலை, இது கரெக்டாக தான் இருக்குன்னு விளக்கம் சொல்லி தான் எடுத்திருக்காங்க.
ம்
சும்மாலாம் வேணும் அப்படியே சொல்லலை, விளக்கம் சொல்லி தான் எடுத்திருக்காங்க.
இப்போ தேர்தல் அப்படின்னாலே இப்போ அது தொடர்ந்து இந்த விவிபேடு அப்புறம் இந்த தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரம் இதை பத்தி எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு வந்து எல்லா தேர்தலையும் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தானே சார் இருக்கு.
தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இந்த பிரச்சனை இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த ஸ்டேட்லேயுமே இதை வந்து அப்போஸ் பண்ணல, யாரும் பண்ணலை, அவங்கவுங்க அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டாலின் முதல்வரானார், அதை ரத்து பண்ணணும்ல.
அவங்க என்ன சொல்லணும்னா, நாங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் தமிழ்நாட்டோட தேர்தலை ரத்து பண்ணிவிடுங்க, மீண்டும் வந்து பேலட் பேப்பரில் கொடுங்கன்னு சொன்னால் ஒரு கன்சிடர் பண்ணலாம். தமிழ்நாட்டில் இவங்க ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க வேறு யாராவது வரும்போது மட்டும் இவிஎம்ல ப்ராப்ளம்ன்றது மக்கள் சிரிக்கிறாங்க. திமுகவெல்லாம் பார்த்துலாம் எல்லாம் மக்கள்லாம் சிரிக்கிறாங்க, இவங்க இதான் வேலையாக இருக்காங்க அப்படி.
சார், இப்போ பாஜக வந்து தோல்வி பயத்துல இருக்காங்க, அதனாலதான் வந்து ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை அவர் கையில எடுக்கிறாரு மோடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணுவீங்க, அதுக்கு ஒருத்தர் ரியாக்ட் பண்ணுவார். ரியாக்ட் பண்ணவரை போயிட்டு ஏன் நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வார்த்தை திட்டிடுவீங்க ஒருத்தரை, அவர் உங்களை அடிக்க வரும்போது பார்த்தீங்களா அடிக்க வரீங்க பார்த்தீங்களா அடிக்க வரீங்களான்னா ட்ரிகர் பண்ணுறது யார்? மோடி. அவர் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பேசினாரா? அவங்க அவங்க அவங்களோட இதில் manifesto வில் வந்து கணக்கெடுப்பு எடுக்கும்போது சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸையும் கணக்கெடுப்புன்னு சொன்னாங்க. அதை ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொன்னார், அவங்கள மட்டும் இல்லை உங்களை மட்டும் இல்லை எல்லாரோட இதையும் வந்து எக்ஸ்ரே எடுப்போம், சொத்து மதிப்பெல்லாம் சொத்தெல்லாம் எக்ஸ்ரே எடுப்பு எடுத்து அதை இல்லாதவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாருன்னா, அப்போ அவர் என்ன சொல்கிறார், நல்லா பாருங்கள், இவங்க எதுக்காக இதை கொண்டு வராங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையும் மன்மோகன் சிங் என்ன சொன்னார், இந்த நாட்டோட அசட்ஸும் இந்த நாட்டோட ரிசோர்ஸஸ்லையும் மைனாரிட்டிஸுக்கு வந்து நிறைய பங்கு இருக்குது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அதிக ப்ரையாரிட்டி இருக்குன்னு சொன்னார். இது ரெண்டும் லிங்க் பண்ணுங்க, பணத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது யாருக்கு அதிகமான ப்ரையாரிட்டி இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு இருக்குது, அதனால் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னு கார்லேட் பண்ணி சொல்கிறார். இப்படி இப்படி பாருங்கன்னு. நேற்று போகிற இடம்லாம் அவர் வந்து ஹிந்து முஸ்லீம்ஸ் பற்றி அவர் ஏதாவது பேச சப்போர்ட் பண்ணி பேச அப்பீஸ் பண்ணுறதுக்கு மோடி ரிட்டாலியேட் பண்ணுறாரு. இதோ பாருங்க, இப்போ திருப்பியும் பாருங்கள், முஸ்லீம் தான் பா முஸ்லீம் முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ்னு அப்பீஸ் தான் பண்ணுறாங்களே தவிர அவங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறார். அது எப்படி தப்பாகவும் தெரியலையே.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிதி பகிர்வுல வந்து பாரபட்சம் பார்க்குறாங்க மோடி கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரியான நிதி கொடுக்குறாங்க, மற்ற வட மாநிலங்களுக்கு ஒரு மாதிரியான நிதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் விமர்சனங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆர்டிகல் ஃபோர்டீன்னு சொல்லுவாங்க கான்ஸ்டியூஷனில், என்னென்னா ஈக்குவாலிட்டி. நீங்கள் என்னென்னா இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாக கொடுத்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி இல்லைன்னு நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம். ஸோ அதே மாதிரி ஸ்டேட்டில் என் ஸ்டேட்டுக்கும் உங்கள் ஸ்டேட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, வேணுன்ட்டே பாரபட்சம் காட்டுறாங்க, ஈக்குவாலிட்டி இல்லைன்னு சொன்னால் எந்த கவர்மெண்ட்டாலும் சுப்ரீம் கோர்ட் கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் நல்லா பாருங்கள், இவங்க சொல்கிறது எல்லாம் கணக்கு எடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்கள் எப்படி நிதி பகிர்வு பண்ணீங்கன்னு கேட்டு பாருங்கள், யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. மோடி அப்படின்னா ரெண்டு விஷயங்க, ஒன்று மதம், இன்னொன்று நிதி. இது ரெண்டும் தமிழ்நாட்டில் சொல்லிட்டீங்கன்னா போதும், தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸ் பண்ணலாம். அதுக்காக எப்போ பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லை, நிதி கம்மியாக இருக்குன்னா எந்த வகையில் கம்மியாக இருக்குது? ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் உதயச்சந்திரன்றவர் தான் இப்போ ஃபினான்ஸ் செக்ரட்டரி, அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை we are getting more funds from the centre than expected, முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய ஃபண்ட்ஸ் வருது எங்களுக்குன்றாரு. உதயச்சந்திரன்ற படித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் செக்ரட்டரி சொல்கிறத நம்புறதா, இல்லைன்னா ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு சொல்கிறத நம்புறதா? ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நிறைய பணம் வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டெவல்யூஷன் வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வந்திருக்கு, முதல்ல தேர்ட்டி டூ இருந்தது, மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் ஃபார்ட்டி ஒன் ஆக்கினார். அப்போ அவ்வளோ பணம் உள்ளே வருது, ஆனால் சொன்ன ஜனங்கள்ட்ட இது பண்ணாதுன்னு சொல்லிட்டு உடனே நிதி இல்லை, ஏன்னா அப்போ தான் நீங்கள் டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்ல மாட்டீங்க.
ம்.
நீங்கள் டாஸ்மாக்கை மூடுன்னு சொன்னால் நீங்கள் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஐம்பத்தையாயிரம் கோடி போயிடும். அதை மக்கள்கிட்ட எப்படி சொல்கிறது? நாங்கள் எதுக்கு டாஸ்மாக் நடத்துறோம் தெரியுங்களா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டு வரல, அதை ஈக்குவேட் பண்ணுறதுக்கு தான் இங்கேருந்து நாங்கள் ஐம்பத்தையாயிரம் கோடிக்காக தலையெழுத்தே நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறாங்க.
சார், அதே மாதிரி கர்நாடகாவிலையும் இந்த பிரச்சனை இருக்கு சார், நிதி பற்றாக்குறை அப்படின்ற பிரச்சனை.
அதுதாங்க, கர்நாடகாவில் என்ன நிதி கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு அவங்க கேட்டது வந்து வெள்ள நிவாரண நிதி. வெள்ள நிவாரண நிதிக்கு உண்டான எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்ஸு கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிற ஃபண்ட்ஸு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க, அறுநூறு ஐம்பது கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் அப்பயே சொல்லியிருக்கேன், இது இல்லாமல் துறை ரீதியாக நடக்கிறத துறை ரீதியாக கொடுத்துருவாங்க. நம்ம அக்ரிகல்ச்சருக்கு தனியாக கொடுப்பாங்க, எலக்ட்ரிசிட்டிக்கு தனியாக கொடுப்பாங்க, தனி கவர்மெண்ட்டுக்கு நேரடியாக வந்து வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்க வேண்டிய ஏற்கனவே கொடுத்தது போக இப்போ அறுநூத்தொம்பது கோடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பத்தலைன்னு சொன்னால் ஆதாரத்தோட, நான் இப்பவும் சொல்கிறேன், ஆதாரத்தோட நீங்கள் எங்கேயும் நீங்கள் கோர்ட்டு கூட போக வேண்டாம், கோர்ட்டுக்கு போனால் கோச்சிப்பாங்க. முரசொலியிலே போடுங்க, இதை பாருங்க இவ்வளோ ரூபா வந்திருக்கு, இவ்வளோ ரூபா போயிருக்கு, கர்நாடகாவுக்கு இவ்வளோ கேட்டிருக்காங்க, இவ்வளோ போயிருக்கு. நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கோம். இப்போ தான் மோடி சதி செஞ்சாருன்னு ஒரு கம்பேரிட்டிவ் டேபிள் போடுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் வெறும் ரோட்டில் போகும்போது இதில் வந்து தெருவில் முனையில் நின்றுட்டு நிதி கொடு நிதி கொடுன்னா கொடுக்க முடியாது. நிதி ஒன்றும் கையில் எடுத்து கொடுக்க முடியாது, ஆதாரத்தோடு தான் கொடுக்க முடியும்.
ம். இதை கர்நாடகாவில் வந்து ஒரு போராட்டமாவே நடத்திட்டு இருக்காங்க சார் முதலமைச்சர் தலைமையில. நிதி பற்றாக்குறை ஏற்படுது, கேட்ட நிதியே கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
சரி, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் அவங்க சப்போர்ட் இல்லைன்றதை குறைச்சிட்டாருன்னீங்க.
ம்.
கர்நாடகாவில் நாங்கள் ஸ்வீப் பண்ண போகிறோமே இப்போ இப்போ இருபத்தாறு தொகுதி அப்படியே ஸ்வீப் பண்ண போகிறோம். அப்போ நிறைய கொடுக்கணும்லங்க. யூபியில் எயிட்டியில் செவன்ட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்ன்றாங்க. எல்லா எல் எதை எடுத்தாலும் seventy five seventy six seats வர போகிறோன்றோம். மொத்த நிதியும் கொண்டு போய் காரணம் இதில் யூபியில் போட்டுடலாமே. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே பாலிசி, அந்த பாலிசி கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணலன்னு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் கோர்ட்டுக்கு போய் நீங்கள் ஈக்குவாலிட்டி பற்றி பேசுங்க.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.